ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராவோ விஷ்ணுவும் பேசின ஒரு கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன். அதை நம்ம வந்து என்னன்னு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் அப்டேட்டில் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மாயா புராணத்தை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீடு கட்டணும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸில் இருக்கிறவங்களும் இன்ஸ்பிரேஷன் வச்சு கட்டணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு உடனே மாயா மாயா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாயா மேஜிக் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலே பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. மார்னிங் ஆக்டிவிட்டியில் என்ன நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க வீடு கட்டுறதுக்கு, ஒரு ஆர்கிடெக்டாக நீங்கள் இருக்கீங்க, யாரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு நீங்கள் வந்து கட்ட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அக்ஷயாலாம் வந்து மாயா சொல்கிறதும் ம் ஸோ ஒவ்வொருத்தவங்களாம் இன்ஸ்பிரேஷனாக வச்சு எப்படி நான் வந்து பில்டிங் வந்து எழுப்ப போகிறேன், இப்போ மணினா டான்ஸ் கிளாஸ் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்கிறாங்கங்க. அதில் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் மாயா கொஞ்சம் ஃபேவர் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருந்துச்சு. சரியா? அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து தேட்டர் கம்யூனிட்டி கட்டணும் அது அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ மேபி அந்த காசு வச்சா கூட அட்லீஸ்ட் அது உருப்படியாக அவங்க ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த தேட்டர் ஆர்டிஸ்ட்டுக்காச்சும் வந்து கட்டி கொடுங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேபி அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயமாச்சும் அந்த காசில் நல்லதாக நடக்கட்டும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்டு. என்னடா ஜெயிக்கிற மாதிரியே பேசுகிறேன்றீங்களா, என்ன பண்ணுறது, ஆட்டம் அப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து நேற்று இரவில் வந்து பார்த்தீங்கன்னா பிராவோ விஷ்ணு ரொம்ப வந்து உடஞ்சி போயிருந்தார். அந்த கதவை திறக்கிறப்ப லாஸ்ட்டாக வந்தார். இருட்டடிப்பு போய் மூஞ்செல்லாம் அப்படியே உள்ளே போயிருச்சு அவருக்கு, அவரால் முடியல, அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ஐயோ இது இனிமேல் நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து வந்துட்டு இருந்தார்ல. உடனே இவர் ரொம்ப விஷ்ணுக்கு க்ளோஸுங்கிறது உங்களுக்கு தெரியும் பிராவோ. ஸோ அவர் வந்து கூப்பிட்டு வச்சுட்டு, டேய் நீ அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதடா, நீ எதுக்கு இப்போ இந்த கேம் முடிஞ்சு வெளியே போனால் கூட உனக்கான லைஃப் வந்து வெளியே தான் இருக்குது தவிர இங்கே கிடையாது. இங்கே வந்து உனக்கு ஒரு விசிபிலிட்டி தான் கிடைக்கும், விஷ்ணுன்ற ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி. நீ இது தோத்துட்டா லைஃபே தோத்த மாதிரி நீ வந்து இது பண்ணிகிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே நீ யோசிக்காத அப்படின்னு சொன்னோன்னே விஷ்ணு சொல்கிறா, இல்லை மாமா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன்னா நான் தான் கடைசியாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு, நான் போயிடுவேணுன்ற மாதிரி வந்துருச்சு. இல்லை அது வந்து இருக்க தான் செய்யும், அது வந்து இல்லாமல் இருக்காது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி நீ பொறுத்த வரைக்கும் வெளியே பார்க்குறியா என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டப்ப அவர் அசால்ட்டாக சொல்லிட்டாரு, பசங்களை ஜெயிக்கணும்னா நீ ஜெயிக்கணும் மச்சான் விஷ்ணு, பொண்ணுங்களை ஜெயிக்கணும்னா அர்ச்சனா ஜெயிக்கணும் மச்சான், அவ்வளோதான் மச்சான் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து உடச்சிட்டார் பிராவோ. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பிராவோ வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து ஒருத்தன் வந்து மன்னிப்பு கேட்குறான் அப்படிங்கிறப்ப அவன் வந்து ரெஸ்பெக்டுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இது இந்த வீட்டில் எவனுக்குமே கிடையாது, அது வந்து ஒருத்தனுக்கு இருக்குது. ஸோ பிராவோ இன்னும் கொஞ்ச நாள் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் வெளியே அவனுக்கு ஒரு ஒயில்டு கார்டு கொடுத்துருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்னு தோணுது எனக்கு. As far as Vijay Varma Ananya கொடுத்ததுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க.
நேற்று விஷ்ணுவோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது சொல்கிறாரு, நீ நிறைய விஷயத்தில் நீ கேட்டிருக்கடா, தப்போ ரைட்டோ மக்களை பற்றி நீ கவலையப்படல, ஆனால் நான் ஒரு விஷயத்தை இங்கே ஃபன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டேன், ஆனால் வெளியே போய் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன், அது எனக்கு ரொம்ப அந்த வேதனைகள் வந்து இருந்துச்சுன்னொன்னே என்னடா அது ஆச்சரியம் கேட்குறாரு. நான் கூட நினச்சேன் ரெட் கார்டு இஷ்யூவாக இருக்கும்ட்டு, ஆனால் அது கிடையாது. மாயாவும் ஐஷுவும் செக் அவுட் பண்ணுறாங்க அண்ணாலேயே. இவன் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி பேசினாங்கல்ல, அன்னைக்கு உட்காந்து வகுந்துருக்கணும் அவன். அவன் கிடைச்ச வாய்ப்பு அன்னிலேருந்து ஏற்றி இருந்தால் கேம் வந்து செங்குத்தாக தூக்கி நிறுத்தியிருப்பான் பிராவோ. அங்கே ஃபன் பண்ணிட்டு போயிட்டானா, வெளியே மக்கள் கழுவி ஊற்றுனாங்களா, இவன் எலிமினேட் ஆகிறானா, வெளியே வந்து பார்க்குறான், அது ரீசன் வந்து அதுதானா. அந்த தவறை நான் உணர்ந்துட்டேன். அப்போ சரியோ தப்போ நம்ம நமக்காக நிற்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அது நான் மொதல் வந்து ஃபன் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்தேன். பட் மக்கள் என்னை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை நீ ஜாலியாக பண்ணிகிட்டு இருக்க, நீ என்னமோ ஒன்று மனசில் எதுவும் வச்சுக்க மாட்ற, ஓ புலம்புற, பேசுகிற, பண்ணுற அப்படிங்கிறப்ப நீ வந்து எதுவும் குற்ற உணர்ச்சி எதுவும் வச்சுக்காத. நான் பண்ணுற தப்பே நான் வந்து மக்கள் வந்து என்னை காரி துப்பி கூட நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து இப்போ கில்ட்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, வேறு level Bravo. I really admire, super அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.